எல்லாருக்கும் வணக்கம். இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி விடிய காலையிலேயே கிளம்பி நம்ம திருவண்ணாமலை பெரிய கோயிலுக்கு வந்தாச்சு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு நந்திக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. நிறையவே எண்ண முடியாத அளவுக்கு பூ, பழம், காய்கறிகள், இனிப்பு வகைகள்னு எல்லாத்துலேயுமே மாலை செஞ்சு நந்திக்கு போட்டிருப்பாங்க. பார்க்கவே அழகாக இருந்தது, கண்கொள்ளா காட்சி. இன்றைக்கி திருவூடலை முன்னிட்டு annamalaiyar உண்ணாமலையார் பார்த்திங்கன்னா மாட வீதிக்கு வந்துடுவாங்க காலையிலேயே. அண்ணாமலையாரை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷமாக அழகாக ஆடிக்கிட்டு வந்தார். பார்க்கவே நல்லா கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. annamalaiyar வழக்கம் போல் கிட்டிவாசல் வழியாக வெளியே வந்ததும் சூரிய பகவானுக்கும் அண்ணாமலையாருக்கும் தீபார்த்தனை காட்டினாங்க. நம்ம சேனலில் அடுத்து அடுத்து திருவூடலை பற்றின வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். திருவூடல் வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.